பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் சேமியா சேர்த்துருக்கேன். நான் வறுக்காத சேமியா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சேமியா வேணாலும் எடுக்கலாம். இந்த சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்தால் போதும். இதுக்கு ஒரு முட்டை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இந்த சின்ன கப்பில் ஒரு கப் சேமியா சேர்த்திங்கன்னா ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கலந்துட்டு மாற்றி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இந்த மாதிரி இதை நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட நாலு ஏலக்காவும் வாசனைக்காக சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து ஸ்மூத்தான பவுடராக இருக்கணும். ஏலக்காய் கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கலந்து வச்ச முட்டை சேமியாவை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த சேமியாவை சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு அரைக்க முடியலைன்னா மட்டும் ஒரு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி சே நல்லா அரைச்சிக்கோங்க. நம்ம சர்க்கரையில் உள்ள ஈரப்பதமே இதுக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா மட்டும் ஒரு டீஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் நான் மாற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா ரெண்டு பிஞ்சு சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். பேக்கிங் சோடா ரெண்டு பிஞ்சு போல் சேர்த்தா தான் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா உப்பியும் வரும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நெய் சேர்க்கலைன்னா அதுக்கு பதில் நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் சேர்க்கலாம். இந்த மாதிரி நெய் சேர்த்து நல்லா கலந்தோம்னா தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் மாவு சேர்க்கணும். நான் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். நான் சொன்ன இந்த அளவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இது கூடவே நான் பொடியை நறுக்கின நட்ஸும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பாதாமும் முந்திரி பருப்பும் நான் பொடியை நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். இது உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்தில் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசையணும். இதை வந்து ஊற வைக்கலாம் தேவையில்லை, நம்ம உடனே ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கெட்டியான மாவை வந்து உருட்டிக்கணும். சப்பாத்தி கட்டை வச்சு இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி, வெடிப்புகளே இல்லாத மாதிரி நல்லா வந்து கெட்டியாக அந்த மாதிரி தட்டிட்டு நம்ம வந்து சின்ன சின்ன பீஸஸாக அந்த மாதிரி கருகிரும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா உப்பி வந்துடும். இதை மெதுவாக திருப்பி விடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நல்லா நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வந்து